இப்ப போன மாசம் 13ஆம் தேதி வாங்குனீங்க, இந்த மாசம் 10ஆம் தேதி வந்து நிக்கிறீங்க.
அதான் அதைத்தான் நான் கேட்கிறேன் சார். நீங்க வாங்க, நம்ம அவங்க பாண்ட் இதில் கையெழுத்து போடணும், அதை எடுத்துட்டு வாங்க.
என்ன 5ஆம் தேதி கட்டணுமா 10ஆம் தேதி கட்டணுமா?
இப்போ நம்ம அவங்க ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, நம்மளும் கொடுத்துக்கலாம்.
ஆமா,
வீடியோ எடுக்கிறாரு, எடுக்கட்டும்.
சரிங்க சார், நீங்கள் பேசுங்க சார்.
மிரட்டுறீங்க, ஓவரா
என்னம்மா
நாங்கள் டைம் தான்
மிரட்டுறீங்க.
மிரட்டுறாங்க? நீங்க கை நீங்க கரெக்டா பேசுங்க,
கேட்டோம்
என்ன கரெக்டா பேசுறாங்க?
சரிங்களா? நீங்க பொதுவா பேசுங்க, சரிங்களா?
5ஆம் தேதி கட்டணும், ஒரு நாளைக்கு முன்னாடி வர வேண்டியதானே? 10ஆம் தேதியே வந்து 5 நாளைக்கு முன்னாடி எதுக்கு போட்டோம்?
10ஆம் தேதி உங்களுக்கு சொன்னமல்ல, 10ஆம் தேதி கட்டணும்னு சொல்லிக்குது, சரிங்களா?
எப்ப சொன்னீங்க நீங்க?
10ஆம் தேதி உங்களுக்கு சொல்லி ஃபோன் பண்ணிக்கிறோம். வீட்டுக்கார செல்ல பாருங்க,
சார்.
யார் போன் அடிச்சா?
சார் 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 எங்களுக்கு சார் எங்கள் 1000 பைசா நாங்கள் நான் அப்போ எடுக்க முடியல சார்.
வீட்டுக்கார செல்ல எடுத்து பாருங்க.
இப்போ நாங்கள் டைம் கேட்டோம் அண்ணா.
எனக்கு சொல்லிட்டீல, என்ன பண்ற பண்ணிட்டு போறாங்க போ.
நீங்க எட்டு வாங்க சார், அவங்க கம்ப்ளைண்ட் தராங்களாமா? ஏன்னா லோன் அவங்க வாங்கியிருக்காங்க, நம்ம எட்டு வாங்க, நான் போய் பேசிக்கலாம்.
ஓவரா ரூல்ஸ் பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன டார்ச்சர் பண்றீங்களா போட்டு எங்களை?
இங்க வாங்க, எட்டு வாங்க.
காலையில இருந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
காலையில இருந்து டார்ச்சர் பண்ணல, பணம் கேட்டா டார்ச்சர் இல்லாமா?
ஆமா,
சரி சார், நீங்கள் பாருங்க சார், நாங்கள் முடியாதான் சொன்னாங்க சார்.
பணம் கேட்கவே கூடாது உங்ககிட்ட.
எங்க போயிட்டா என்ன பண்ணுவீங்க?
சார்
எங்க
எந்த
சார் நாங்கள்
கிளம்பி போனா நீங்க இப்படி எல்லாம் பதில் பேசுனீங்கன்னா வாங்க முன்னாடி அதை யோசிச்சிருக்கணும், சரிங்களா?
மாதிரிலாம் டார்ச்சர் பண்றீங்க? இப்ப டார்ச்சர் பண்ணி எங்க போயிட்டா என்ன பண்ணுவீங்க? விட்டுருவீங்கல்ல? இருந்தாதான் போட்டு டார்ச்சர் பண்ணுவீங்களா?
சாமி கம்முனு போ சாமி, கம்முனு.
இல்ல ஊருக்குள்ள குடியிருக்கதா வேண்டாமா?
வீடியோ எடுக்கிட்டு அதை பேசுங்க பேசுங்க, வீடியோ எடுக்கிட்டு அதுலயே அப்புறம் கண்டுக்காதீங்க.
இல்ல ஊருக்குள்ள குடியிருக்கதா வேண்டாமா?
இல்லை சார், நாங்கள் என்ன சார், நாங்கள் டைம் தான் ஒன்று கேட்டோம்.
என்ன காலி பண்ணிட்டு போக சொல்லிடுவாங்க எங்களை.
முடியாது சொன்னால் தான் நான் டைம் தான்
டைம் இங்க பாருங்க,
அப்புறம் எங்க போக வேண்டியதா?
கேட்டேங்க சார். ஆனால் நீங்கள் வந்து தர மாட்டேன்ட்டீங்க.
நான் டைம் தர முடியாதுன்னு சொல்றேன், சரிங்களா? நீங்க வந்து நான் 10ஆம் தேதி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியாச்சு போலீஸ் வரைக்கும்,
சரி சார், சரி. இல்லை சார், இப்போ என்கிட்ட பணம் இல்லைங்க சார்.
கட்ட வேண்டியதா
இல்லை
சரிங்களா?
5ஆம் தேதி தான். நமக்கு இன்னும் 5 நாள் டைம் இருக்குது.
கட்ட வேண்டிய 5ஆம் தேதிங்கிறீங்க. லோன் வாங்கும்போது சொல்லி தானே கொடுத்தோம். நீங்க சொல்லலன்னு சொல்லுங்க, சொல்லலைன்னா சொல்லுங்க.
என்ன சொன்னீங்க? 5 நாளைக்கு முன்னாடி வசூல் பண்ணுவீங்கன்னு சொல்லுவீங்களா சார்?
பொங்கலுக்கு முன்னாடி கட்டணும்னு சொல்லாமா இல்லைங்களா?
5 நாளைக்கு முன்னாடி வசூல் பண்ணுவீங்கன்னு சொன்னீங்களா?
சார், ஒவ்வொரு நாளும் கணக்கு பாத்தீங்க சார்.
பொங்கலுக்கு முன்னாடி கட்டணும்னு சொல்லாமா இல்லைங்களா?
பொங்கல் எப்பங்க சார்?
ஒரு
பொங்கல் எத்தனாம் தேதிங்க சார்?
பொங்கல் 15ஆம் தேதிங்க, 13ஆம் தேதி.
இப்ப தேதி எத்தனை? இன்னைக்கு தேதி எத்தனை? என்ன 5 நாளைக்கு முன்னாடி வசூல் பண்ணுவீங்களா?
தேதி இன்னைக்கு 10ஆம் தேதி.
ஏன் சார் ஒரு நாள் திங்க வந்தாங்க
ஆமாங்க,
இல்ல 5 நாளைக்கு முன்னாடி வசூல்
வசூல் பண்ணிக்கலாம் சார். நீங்கள்
உங்களுக்கு சீட்டு கொடுத்துருவாங்க, சீட்டு எடுத்துட்டு வாங்க.
பண்ணுவீங்களான்னு கேக்குறேன். சீட்டு எங்கிட்ட இல்ல, தலை வீட்டுக்கு போய் வாங்கிக்கோங்க.
டேட்னா நீங்க போய் உங்க சீட்டு வாங்குங்க.
நான் ஏன் சார் வாங்குறேன்?
அப்புறம் நீங்க தானே சொல்றீங்க, அப்புறம் அது சொல்லு அப்படின்ட்டு. அம்மா சொல்லுங்க. போன் எதுவும் வரலைங்கம்மா, நான் இது பண்ணல. சரிங்கம்மா.
சும்மா ஓவரா சத்தம் போட்டுட்டு இருக்காரு. பாருங்க, ஓடி போனீங்களா விட்டுருவாங்க. கட்டுறேன்னு சொல்லி தவணை கேட்கறவங்க போட்டு டார்ச்சர் பண்ணி கொல்லுவாங்க, கொண்டு போட்டு போயிடுவாங்க எல்லாத்தையும்.
ம்
கம்முன்னு போ சாமி, நீ பேச சாமி, கம்முன்னு போ சாமி.
அதுதான் உசுரோட வச்சிருக்காங்க இங்க எல்லாம் லோன் வாங்குறதுக்கு. எல்லா லோன்காரையும் டார்ச்சர் பண்ணி
ஆ நாங்கள் கூட டைம் தான் கேட்டோங்க. முடியாது சார், நான் கூட டைம் கொடுத்து தான் கேட்டேன். நாங்கள் அதிக நாளாக உங்களுக்கு கேட்கல, ஒரு நாள் தான் டைம் கேட்டோம். அதுக்கே நீங்கள் வந்து முடியாது, கட்டி தான் ஆகணும்னா அப்படி எப்படிங்க சார்?
உங்க சென்டர்ல மிச்சம் 4 பேர் இருக்கிறாங்களா, அவங்களே எப்படி கட்டினாங்க சொல்லுங்க.
சார் சார் ஒவ்வொருத்தருக்கும் சார் உங்க ஒவ்வொருத்தரும் ஒரு
அதுக்கு முன்னாடி ஒரு மாசம் இன்ஃபார்ம் பண்ணிட்டு
எல்லாத்தையும் சொல்லிட்டுங்க.
சூழ்நிலைங்க சார்.
கட்டிட்டாங்க.
சார்
எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணல.
யாராச்சும் ஒருத்தர்கிட்ட பேசுறாங்க, வள வளன்னு 2 பேரும் பேச வேண்டாம், கச்ச கச்சன்னு பேசுறாங்க.
சின்ன சாமி, நீ பேச நான் பேசட்டுமா?
யாராச்சும் ஒருத்தர் பேசுங்க,
நீ பேச நான் பேசட்டுமா?
ரெண்டு பேத்துமே வாங்கியிருக்கிறோம், ரெண்டு பேரும் ஜாமீன் போட்டிருக்கிறான்.
யாராச்சும் ஒருத்தர் போய் உங்களுக்கு பதில் சொல்றேன், இவருக்கு பதில் சொல்றேன். யாராச்சும் ஒருத்தர் பேசுங்க, 2 பேரும் ஒட்டுக்கா பேசினா யாருக்கு பதில் சொல்றதுன்னு கேட்கறேன் நான்.
வேலைக்கு போகலாம தூங்க போலாம டார்ச்சர் பண்ணி கொள்றாங்க சாமி. ஐயோ ஓடி போயிட்டா கம்முன்னு இருப்பாங்க. இருந்து கட்டுறேன்னு சொன்னா மட்டும் போக மாட்டாங்க.
தேவையில்லாத பேசணும்னு சொல்லுங்க. யார் தேவையில்லாத பேசுகிறேன்னு நானும் வீடியோ வச்சுட்டு இருக்கிறேன், சரிங்களா?
சாமி
ஓடி போய்
சின்ன சாமி கம்னு சாமி, சாமி பேசாதன்ட்டு கம்னு சாமி. இல்லை இல்லை கம்னு சாமி, கம்னு இரு. நீ
ரொம்ப டார்ச்சர் பண்ணினா அதான் செய்யணும்.
கம்முன்னு இருந்துட்டேன்
நான் காலையில பாக்குற பொறுமையா அதை பார்த்தா 5ஆம் தேதி வசூல் பண்றதுக்கு 5 நாளைக்கு முன்னாடி வந்தாலும் கட்டியாகும் கட்டியாகும். அவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தா உங்க கம்பெனில இருந்து நாங்க வந்து லோன் வாங்க.
சாமி, கம்னு இரு சின்னமணி.
சும்மாவாவது டார்ச்சர் பண்ணிட்டே இருக்குது.
பணம் கேட்டால் உங்களுக்கு டார்ச் இல்லைங்கம்மா.
ரொம்ப டார்ச்சர் பண்றீங்க.
காலைல வந்து பணம் கேட்டு போய் பணம் ரெடி பண்ணிட்டு வாங்க, டைம் கொடுத்தோம், அது உங்களுக்கு டார்ச்சில் தெரியுது.
நான் மற்றவங்ககிட்ட எது டைம் கேட்டுக்கணுமா சார்?
என்னங்க
இல்லை மற்ற டைமில் நான் உங்கள்கிட்ட எதாவது டைம் கேட்டுக்கணும் உங்ககிட்ட.
போன டைம் கேட்டீங்கல்ல,
போனால் 10 மணிக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவோங்க சார்.
10 மணிக்கெல்லாம் நீங்கள் கொடுக்கலீங்க, 12 மணிக்கு தான் கொடுத்தீங்க.
என்ன சார்?
12 மணிக்கு தான் கொடுத்தீங்க.
சார் என்ன ஒரு 2 மணி 10 மணிக்கு வந்து ஒரு 2 மணி ரெடி பண்ணி நான் கொடுத்துட்டேன்ல.
முன்ன பின்ன நானும் அனுசரிச்சேன் போன டைமு.
ஆ அந்த ஒரு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த நான் தான் பணம் கொடுத்துட்டேன்.
நான் போன டைம் நான் அனுசரிச்சு தான் வாங்கிட்டு போனேங்க.
இருந்தாலும் அதுக்கப்புறம் இன்னைக்கு சுத்தமாக முடியாத உங்கள்கிட்ட நான் டைம் கேட்டணும்.
இல்லை சார், நான் எதுவும் சொல்லாத வந்து முன்னாடி வந்து உங்ககிட்ட வந்து ஒரே முட்டா இப்போவே வந்து எனக்கு கட்டணும் அப்படின்னாங்க.
இன்னைக்கு எங்கேயும் ரெடி பண்ண முடியல
எல்லா விஷயத்தையுமே முன்னாடியே உங்களுக்கு லோன் வாங்கும்போது சொல்லிட்டோம்.
சார்.
சரிங்களா?
சார் சார் லோன் வாங்கியாச்சுங்க சார்.
இதுக்கெல்லாம் கட்டுப்படுத்த லோன் வாங்குறீங்க, இதுக்கெல்லாம் சம்மந்தப்பட்ட லோன் வாங்குறீங்க.
இன்னைக்கு சொன்னால் அப்படிங்க சார், ஓகேங்களா? இன்னைக்கு இங்கெல்லாம் நோம்பி சாமி சார்.
நீங்க இவ்வளோ ஆர்கியூமெண்ட் பண்றீங்களே, இதுக்கு அமௌண்ட் ரெடி பண்றதுக்கு ஏதோ நேத்தே ரெடி பண்ணி கொடுத்துருக்கலாமே, நேற்று ஏதோ பண்ணிருக்கலாமே, சொல்லுங்க.
எங்களுக்கு சார் சம்பளம் தரல எங்களுக்கு சார். சார் தெரியலையே சார், உண்மையுமே தெரியலையே சார். சொல்கிறோம் சார். அப்படி தெரிஞ்சா அப்படி பண்ண மாட்டோமா சார்?
ஏங்க ஃபோன் எடுக்காத உங்களோட தப்பு.
சார் போன 1000 சார். இங்கே பாருங்க சார், எனக்கு 1000 கடன் இருக்குது சார். எத்தனை மணிக்கு போகணும்னா தெரியாது எனக்கு,
ஏங்க உங்களுக்கு கடனுக்கு இது அப்படிங்கிறீங்க, ஒரு குழுவுக்கு லோன் வாங்கியிருக்கிறோம், அவங்க ஏதாவது கால் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும், நம்பர் கூட வாங்கி வச்சிருக்கீங்க.
ஓகேங்களா சார்? நீ முன்னாயிரமே ஏன் சார்?
சொல்லுங்க. போன மாசம் 10ஆம் தேதி நான் சொல்லிட்டு போறேன் அம்மாட்ட.
சார் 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 ஒரு நிமிஷம் சார்.
என்ன சொல்லிட்டு போனேன்? டபுள் கலெக்ஷன் கட்டுறதுங்க அப்படின்னு நான் சொன்னேன்.
புதன்கிழமை பண்டிகை, புதன்கிழமை பண்டிகை.
ம்
நீங்கள் திங்காம வந்து வசூல் பண்ணீங்கன்னா திங்காம தரலன்னா ஏன் கொடுங்க, ஒரு நியாயம் ப்ராப்ளம் சார்.
ம்
ஆ நீங்கள் சொன்ன டைம் நான் பணம் கட்டாமல் இருந்தேன்னா அது சொல்லுங்கள்.
ம்
ஆ புதன்கிழமை மணிக்கு வந்து சார், புதன்கிழமை பண்டிகை, நீங்கள் திங்காம வந்து வாங்கிக்க சார்.
சரி, நான் லோன் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு வந்து 10ஆம் தேதி கட்டணும்னு சொல்லி கொடுத்தோம்.
என்ன சார்?
அப்போ என்னால் 10ஆம் தேதி கட்ட முடியாதுன்னா 13ஆம் தேதி கட்டிக்கிறேன்னு சொல்லியிருக்கலாம்ல.
அவங்க சனி ஞாயிறு வந்தால் மட்டும் இது மாதிரி கட்ட சொன்னாங்க. சனி ஞாயிறு வந்தால் மட்டும் முன்னாடி கட்ட சொன்னாங்க.
பொங்கலுக்கு சொன்னாங்க, பொங்கலுக்கு சொன்னாங்க.
அப்போ கணக்கு பார்த்தா அவங்க வந்து என்ன பார்த்தீங்கன்னா
நீங்க வேணா காவி அம்மாட்ட கூப்பிட்டு கேளுங்க, அது சொன்னாங்களே இல்லையான்னு நீங்களே சொல்லுங்க. அவங்க சொல்லுன்னு சொல்லிட்டு நான் வேணா இங்கிருந்து நான் இப்போ கிளம்புறேன். சரிங்களா? பொங்கலுக்கு வந்து அட்வான்ஸ் கலெக்ஷன் கட்ட சொன்னாங்களே இல்லைன்னு கிடையாது.
சொல்லிட்டு இல்ல, திங்கள் தான் கட்டுறேன்னு சொல்லிட்டு இல்ல, நீ பாட்டுக்கு வா. அவங்க என்ன பண்றாங்களோ பண்ணிட்டு போறாங்க. அவங்க இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் அவங்க வேணே பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீ ஏன் தேவையில்லாம பதில் சொல்லிட்டு இருக்கிற?
கம்னு சாமி கம்னு நம்ம டைம் கிடைக்கும் மாதிரி தரல சாமி.
என்ன
அப்போ நம்ம என்ன சொல்கிறது?
நீ எதுக்கு அவங்க கெஞ்சிட்டு இருக்கிற வீடு?
நம்ம கெஞ்சி நாம் போய் கெஞ்சி நம்ம சூழ்நிலைப்படி என்ன பண்ண முடியும்? அப்புறம் சூழ்நிலை பணம் இல்லை, சூழ்நிலை சொல்லிக்கிறோம்.
ஐயோ, பணத்தை வீட்டுல வச்சு பூட்டி வச்சுட்டு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிற மாதிரி அவர் பேசிட்டு இருக்கிறாரு. எடுத்து அந்த குடு, ரெடி பண்ணி குடு, ரெடி பண்ணி குடுன்னு. எங்கிருந்து ரெடி பண்ணிட்டு நினைக்கிறது இல்ல. நாங்களாம் கூலிக்காரங்க சார், போனாதான் எங்களுக்குலாம் சம்பளம்.
நான் உங்களை நான் அந்த விஷயத்தை தப்பே சொல்ல, உங்களை நான் அந்த மாதிரி எல்லாம் சொல்ல, நீங்க பணம் வீட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க, நீங்க வந்து பணத்தை எடுத்து இது பண்ணிக்கிறீங்கன்னா நான் சொல்ல கிடையாது.
நாங்களாம் வீட்டுல பூட்டி வச்சிருங்க எல்லாம் நாங்க யாரும் லோன் வாங்க மாட்டாங்க. இல்லாத பட்டைங்க தான் மெயினா லோன் வாங்குவாங்களே தவிர. என்னமோ 2000 நான் ஒண்ணு கேக்குறேன் சார், 2400 ரூபா உடனே ரெடி பண்ணி கொடுனா இங்க அவ்வளவு பணம் யார் கொடுப்பா எங்களுக்கு?
இன்னைக்கு கட்ட வேண்டிய பணத்தை நான் கேட்கறேன்.
நான் கேக்குறேன் சார்.
அம்மா, இதெல்லாம் நீங்க லோன் வாங்குறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும்ல.
5 நாளைக்கு முன்னாடி வசூல் பண்ணுவீங்க நீங்க என்ன சொல்லுங்க சார்.
5 நாளைக்கு முன்னாடினா லோன் சரிங்கம்மா.
சார் ஒரு பண்டிகைனா ஒரு நாளைக்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடி வசூல் பண்ணுங்க.
இல்ல இல்ல, நான் என்னங்கிறேன்னா லோன் கொடுக்கும்போது சரி நீங்க ஒருத்தர் தான் தெரியல அப்படிங்கிறீங்க, மிச்சம் 4 பேருக்கு நான் கூப்பிட்டு கேளுங்க, அவங்க சொல்லட்டும்.
அநியாயத்துக்கு 10 நாள் 10ஆம் தேதியே வசூல் பண்ண சொன்னா மனசாட்சின்னு ஒண்ணு வேண்டாமா? அவங்களுக்குலாம் போன வாரமே நீங்க இன்ஃபார்ம் பண்ணி இருக்கிறீங்க, அதனால அவங்க ரெடி பண்ணி இருக்கிறாங்க.
உங்களுக்கு இல்லாம போன் பண்ணா போன் எடுக்கல உங்க வீட்டுக்காரரு, சரிங்களா?
அப்புறம் என்ன நீங்க தலைவிக்கே ஒரு வார்த்தை சொல்லி இருக்கணும்ல.
உங்க வீட்டு தலைவியமா சொல்லி விட்டுருக்காங்க, கேளுங்க. இப்பதான் போன்ல பேசினாரு
அவங்க தலைவி யார் சொன்னாங்க? தலைவி ஜோதிமணி,
எங்க தலைவியமா ஜோதிமணி தான் சார்.
பாருங்க.
காவியா தலைவி கிடையாது.
தலை
காவியமா சொல்லி அகல் குழு
சொல்லுங்க சார் என்கிட்ட.
எங்கள் பையன் சொல்ல, பையன் எங்கிட்ட சொல்லுங்க, எங்கிட்ட சொல்லு.
இப்ப அந்த அம்மா கிட்ட பேசினாங்க, இவர் மாலை
அதான் பையன்
அதான் சார் எங்கள்
போட்டுக்கிறாரு.
நீங்க தானே கேட்டீங்க, நீங்களும் தானே கேட்டீங்க.
பையன்கிட்ட சொல்லிக்காரு. இங்கே பாரு, இங்கே பாரு, எங்கள் பையன் யாரும் சொல்லல. உங்க இல்லை ரெண்டு பேரும் சொல்லிக்காரு.
உங்க பையன் சொல்லாது இது எப்படி சொல்லுங்க?
ஏன் சார் குழந்தைய சொன்ன குழந்தை எங்க சார் தெரியும்?
ஏன்னா உங்க வீடு கீழே இருந்துச்சுன்னா கூட இங்க வந்து பக்கத்துல சொல்லுவாங்க, உங்க வீடு இங்க மேல இருக்குது, எப்படி வந்து உங்களுக்காக வந்து சொல்லிட்டு போவாங்களா? ஃபோன் பண்ணலாம். போனுங்கிறது நாங்க சொல்றோம், சரி இன்ஃபார்ம் பண்றாங்க முன்னாடி, லோனுக்கு முன்னாடி இன்ஃபார்ம் பண்றோம். அதையும் நீங்க பண்ணலன்னா என்ன பண்றது?
அவர் என்ன வீடியோ எடுத்துட்டு இருக்காராமா?
சரி இருக்கட்டும் இருக்கட்டும், தப்பு இல்லை. நான் என்ன சொன்னேன்னா, நான் உங்களை அதிக நாள்லாம் கேட்கல, 2 நாள் டைம் கேட்டேன். அதுக்கே நீங்கள் வந்து முடியாதுன்னா என்னங்க சார் பண்ண முடியும்? ஆ
நான் டைம் தர மாதிரி இருந்தா நான் எங்க வீட்டு இவ்வளவு தூரம் சண்டை ஓட்டு உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறது கிடையாது.
சரிங்க சார். சரி சரி, நீங்கள் சரி நீங்கள் என்ன பண்ணி பண்ணுங்க சார். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப சார் நீங்கள் என்ன பண்ணி பண்ணுங்க சார், பண்ணுங்க. முடியாது சொன்னால் நான் கேட்டு வரேன். எங்கள் சூழ்நிலை அப்படி வேறு ஒன்றும் சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் நான் பண்ணுங்க சார்.